சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 31வது அதிகாரம். பின்பு லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்குண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தையெல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான். லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல் இராமல் வேறுபட்டிருக்க கண்டான். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் நீ திரும்பிப்போ, நான் உன்னுடனே கூட இருப்பேன் என்றார். அப்பொழுது யாக்கோபு ராகேலையும் லேயாளையும் வெளியிலே தன் மந்தையிடத்தில் அழைப்பித்து அவளை நோக்கி, உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இருக்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோட கூட இருக்கிறார். என்னால் இயன்ற மட்டும் நான் உங்கள் தகப்பனுக்கு ஊழியம் செய்தேன் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை 10 முறை மாற்றினான். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. புள்ளியுள்ளவைகள் உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் புள்ளியுள்ள குட்டிகளை போட்டது. கலப்பு நிறமானவைகள் உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் கலப்பு நிற குட்டிகளை போட்டது. இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார். ஆடுகள் பொழியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்தில் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது ஆடுகளோடே பொழியும் கடாக்கள் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாக கண்டேன். அன்றியும் தேவ தூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோடே பொலியும் கடாக்களெல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தார் இருக்கிற தேசத்திற்கு திரும்பி போ என்று சொன்னார் என்றான். அக்கு ராகேலும் லேயாளும், எங்கள் தகப்பன் வீட்டில் இனி எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் உண்டோ? அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா?
அவர் எங்களை விற்று எங்கள் பணத்தையும் வாயிலே போட்டுக்கொண்டார். ஆகையால் தேவன் எங்கள் தகப்பனிடத்திலிருந்து எடுத்த ஐஸ்வர்யம் எல்லாம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியது. இப்படி இருக்க தேவன் உமக்கு சொன்னபடியெல்லாம் செய்யும் என்றார்கள். அப்பொழுது யாக்கோபு எழுந்து தன் பிள்ளைகளையும் தன் மனைவிகளையும் ஒட்டகங்களின் மேலேற்றி தான் பதான் அராமிலே சம்பாதித்த மிருக ஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன் பொருள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கிடத்துக்கு போக புறப்பட்டான். லாபான் தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்க போயிருந்தான். அந்த சமயத்திலே ராகேல் தன் தகப்பனுடைய சொரூபங்களை திருடிக் கொண்டாள். யாக்கோபு தான் ஓடி போகிறதை சீரியனாகிய லாபானுக்கு அறிவியாமல் திருட்டளவாய் போய்விட்டான். இப்படி அவன் தனக்கு உண்டானவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்றை கடந்து கீலேயாத் மலையை நோக்கி ஓடிப்போனான். யாக்கோபு ஓடிப்போனது மூன்றாம் நாளிலே லாபானுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவன் தன் சோரை கூட்டிக் கொண்டு 7 நாள் பிரயாண பரியந்தம் அவனை தொடர்ந்து போய் கீலேயாத் மலையிலே அவனை கண்டுபிடித்தான். அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். லாபான் யாக்கோபிடத்தில் வந்தான். யாக்கோபு மலையிலே தன் கூடாரத்தை போட்டிருந்தான். லாபானும் தன் சகோதரரோடே கூட கீலேயாத் மலையிலே கூடாரம் போட்டான். அப்பொழுது லாபான் யாக்கோபை நோக்கி, நீ திருட்டளவாய் புறப்பட்டு என் குமாரத்திகளை யுத்தத்தில் பிடித்த சிறைகளைப் போல கொண்டு வந்தது என்ன செய்கை? நீ ஓடிப்போவதை மறைத்து எனக்கு அறிவியாமல் திருட்டளவாய் என்னிடத்திலிருந்து வந்துவிட்டது என்ன? நான் உன்னை சந்தோஷமாய் சங்கீதம் மேளதாளம் கின்னர முழக்கத்துடனே அனுப்புவேனே. என் பிள்ளைகளையும் என் குமாரத்திகளையும் நான் முத்தம் செய்ய விடாமல் போனதென்ன? இந்த செய்கையை நீ மதியில்லாமல் செய்தாய். உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோட சொன்னார். இப்பொழுதும் உன் தகப்பனுடைய வீட்டின் மேலுள்ள வாஞ்சையினால் புறப்பட்டு போகிறதானால் போகலாம். என் தெய்வங்களை ஏன் திருடிக் கொண்டு போகிறாய் என்று கேட்டார். யாக்கோபு லாபானுக்கு பிரதித்திரமாக, உம்முடைய குமாரத்திகளை பலாத்காரமாய் பிடித்து வைத்துக் கொள்வீர் என்று நான் அஞ்சினதினால் இப்படி வந்துவிட்டேன்.
ஆனாலும் யாரிடத்தில் உம்முடைய தெய்வங்களை கண்டுபிடிக்கிறீரோ அவனை உயிரோடு விட வேண்டாம். உம்முடைய பொருள்கள் ஏதாகிலும் என் வசத்தில் உண்டானால் நீர் அதை நம்முடைய சகோதரருக்கு முன்பாக பரிசோதித்து பரிந்து அதை எடுத்துக்கொள்ளும் என்றான். ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு அறியாதிருந்தான். அப்பொழுது லாபான் யாக்கோபின் கூடாரத்திலும் லேயாளின் கூடாரத்திலும் 2 வேலைக்காரரின் கூடாரத்திலும் பிரவேசித்து பார்த்தும் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை. பின்பு லேயாளுடைய கூடாரத்தை விட்டு ராகேலின் கூடாரத்துக்கு போனான். ராகேல் அந்த சுரூபங்களை எடுத்து ஒட்டக சேணத்தின் கீழ் வைத்து அதன் மேல் உட்கார்ந்திருந்தாள். லாபான் கூடாரம் எங்கும் தடவி பார்த்தும் அவைகளை கண்டுபிடிக்கவில்லை. அவள் தன் தகப்பனை நோக்கி, என் ஆண்டவனாகிய உமக்கு முன்பாக நான் எழுந்திராதை குறித்து கோபம் கொள்ள வேண்டாம். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு எனக்கு உண்டாயிருக்கிறது என்றான். அப்படி அவன் அந்த சுரூபங்களை தேடியும் கண்டுபிடிக்கவில்லை. அப்பொழுது யாக்கோபுக்கு கோபம் எழும்பி லாபானோடைய வாக்குவாதம் பண்ணி, நீர் என்னை இவ்வளவு உக்கிரமாய் தொடர்ந்து வரும்படிக்கு நான் செய்த தப்பிதம் என்ன? நான் செய்த துரோகம் என்ன? என் தட்டு முட்டுகளையெல்லாம் தடவி பார்த்தீரே, உம்முடைய வீட்டு தட்டு முட்டுகளில் என்னத்தை கண்டுபிடித்தீர்? அதை என்னுடைய சகோதரருக்கும் உம்முடைய சகோதரருக்கும் முன்பாக இங்கே வையும். அவள் எனக்கும் உமக்கும் நடு தீர்க்கட்டும். இந்த 20 வருஷ காலமாய் நான் உம்மிடத்தில் வந்தேன். உம்முடைய செம்மறி ஆடுகளும் வெள்ளாடுகளும் சினை அழியவில்லை. உம்முடைய மந்தைகளின் கடாக்களை நான் தின்னவில்லை. பீருண்டதை நான் உம்மிடத்துக்கு கொண்டு வராமல் அதற்காக நான் உத்தரவாதம் பண்ணினேன். பகலில் களவு போனதையும் இரவில் களவு போனதையும் என் கையில் கேட்டு வாங்கினேன். பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது. நித்திரை என் கண்களுக்கு தூரமாயிருந்தது. இவ்விதமாய் பாடுபட்டேன். இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன். 14 வருஷம் உம்முடைய 2 குமாரத்திகளுக்காகவும் 6 வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன். 10 முறை என் சம்பளத்தை மாற்றினேன். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். தேவனின் சிறுமையும் என் கை பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னார். அப்பொழுது லாபான் யாக்கோபுக்கு பிரதியுத்தரமாக, இந்த குமாரத்திகள் என் குமாரத்திகள், இந்த பிள்ளைகள் என் பிள்ளைகள், இந்த மந்தை என் மந்தை, நீ காண்கிற யாவும் என்னுடையவைகள். என் குமாரத்திகளாகிய இவர்களையும் இவர்கள் பெற்ற பிள்ளைகளையும் என்று நான் என்ன செய்யக்கூடும்?
இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாக இருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள கடவோம் என்றார். அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். பின்பு யாக்கோபு தன் சோரை பார்த்து, கற்களை குவியலாக சேருங்கள் என்றான். அவள் கற்களை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு குவியலாக்கி அந்த குவியலின் மேல் போஜனம் பண்ணினார்கள். லாபான் அதற்கு ஜகர் சகதூதா என்று பெயரிட்டான். யாக்கோபு அதற்கு கலேயத் என்றும் பெயரிட்டான். இந்த குவியல் இன்று எனக்கும் உனக்கும் சாட்சி என்று லாபான் சொன்னபடினாலே அதன் பெயர் கிலயத் எனப்பட்டது. அல்லாமலும் அவன், நாம் ஒருவரை ஒருவர் விட்டு மறைந்தபின் நீ என் குமாரத்திகளை துயரப்படுத்தி அவளை இல்லாமல் வேறு ஸ்திரீகளை விவாகம் பண்ணினாயானால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடு நின்று கண்காணிக்க கடவர். நம்முடனே ஒருவருமில்லை, பார், தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடியால் அது மிஸ்பா என்னும் பெயர் பெற்றது. பின்பு லாபான் யாக்கோபை நோக்கி, இதோ இந்த குவியலையும் எனக்கும் உனக்கும் நடுவாக நான் நிறுத்தின தூணையும் பார். தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்துக்கு வராதபடிக்கும், நீ இந்த குவியலையும் இந்த தூணையும் கடந்து என்னிடத்துக்கு வராதபடிக்கும் இந்த குவியலும் சாட்சி, இந்த தூணும் சாட்சி. ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் அவர்கள் பிதாக்களின் தேவனுமாயிருக்கிறவர் நமக்குள்ளே நடு நின்று நியாயம் தீர்ப்பாராகின்றார். அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் மேல் ஆணையிட்டான். பின்பு யாக்கோபு மலையின் மேல் பலியிட்டு போஜன பண்ணும்படி தன் சோரை அழைத்தான். அப்படி அவர்கள் போஜனம் பண்ணி மலையிலே ராத்தங்கினார்கள். லாபான் அதிகாலம் எழுந்திருந்து தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் முத்தம் செய்து அவளை ஆசீர்வதித்தான். பின்பு லாபான் புறப்பட்டு தன் இடத்துக்கு திரும்பி போனான். ஆதியாகமம் 31வது அதிகாரத்திலிருந்து நாம் அருமையான ஒரு 10 ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக, தேவன் யாக்கோபை காப்பாற்றி திரும்பமாக இந்த தேசத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொன்ன தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக யாக்கோபினிடத்திலே மறுபடியுமாக தன் சொந்த தேசத்துக்கு திரும்பி போகும்படியாக கர்த்தர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். தேவன் எவ்வளவு உண்மையுள்ளவராக அவனை மறுபடியுமாக கொண்டு செல்லும்படி வழி நடத்துகிறதை நம்மால் இதில் அறிந்து கொள்ள முடிகிறது.
மேலுமாக லாபானின் பழிவாங்கும் முயற்சியிலிருந்து அவரை காப்பாற்றுகிறார். லாபானிடத்தில் யாக்கோபுக்கு எந்த விதமான தீங்கு செய்யக்கூடாது என்பதை குறித்து எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். மனித முரண்பாடுகள் மத்தியிலும் கூட, அநீதியின் மத்தியிலும் கூட தேவன் தம்முடைய உண்மையை எப்பொழுதும் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக, தேவன் இவ்விதமாக கட்டளையிடும்படியான அந்த கட்டளைக்கு யாக்கோபு உடனடியாக ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிய விரும்புகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தார் இருக்கிற தேசத்திற்கு திரும்பி போ என்று சொல்லுகிற வேளையில யாக்கோபு உடனடியாக அவன் கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். ஒரு நிச்சயமற்ற சூழ்நிலையிலும் தேவனின் வழிநடத்துதலில் யாக்கோபு நம்பிக்கை கொண்டவனாக அதற்கு அவன் கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக, ராகேல் தன் குடும்ப விக்கிரகங்களை திருடினதை நாம் பார்க்கும் பொழுது இது ஒரு பொய்யான பாதுகாப்பில் வைத்திருக்கிற நம்பிக்கையை காட்டுகிறது. இதனுடைய ஆபத்தையும் இதனுடைய பிரயோஜனமற்ற தன்மையும் இங்கு காண்பிக்கிறது. தேவனில் மாத்திரமே நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும் என்னுடைய முக்கியத்துவத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அடுத்ததாக நான்காவது வஞ்சகத்தின் விளைவுகளை பார்க்கிறோம். லாபான் யாக்கோபின் கூலியை 10 முறை மாற்றினதாக பார்க்கிறோம். ராகேல் தன் தகப்பனிடத்திலே பொய் சொல்லுகிறாள். எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய எந்த விதமான தேவனுடைய திட்டத்தை எந்த ஒரு மனிதனுடைய காரியங்களும் சீர்குலைக்க முடியாது என்பதை பார்க்கிறோம். ஆறாவதாக, தேவனின் நீதியையும் பாதுகாப்பையும் யாக்கோபுக்கு வெளிப்படுத்துகிறார். லாபானின் விதமான சுரண்டல்களுக்கு மத்தியிலும் ஏமாற்றுதல் மத்தியிலும் யாக்கோபின் வளர்ச்சியை தேவன் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, வளர்ச்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இது ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் தேவன் நீதியை வழங்குகிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆறாவதாக, அங்கு யாக்கோபுக்கும் லாபானுக்கும் ஒரு கல் குவியலால் உடன்படிக்கை செய்து சமாதானமான முறையில் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்கிறார்கள். இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், தேவன் இதில் தலையிட்டதினால் ஒரு சமரசம், பொறுப்புணர்வோடு அங்கு லாபான் செயல்படுகிறான். யாக்கோபும் அதற்கு இணங்கி கொடுத்து சமரசத்துக்குள்ளாய் வருகிறதை நாம் பார்க்கிறோம். குடும்ப விசுவாசமும் உறவுகளும். யாக்கோபு தன் மனைவியிடத்தில் அந்த சூழ்நிலையை பகிர்ந்து கொள்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது ராகேலும் லேயாவும் யாக்கோபோடு இணைந்து அவர்கள் தம்முடைய திருமண உறவை முன்னிலைப்படுத்தி தந்தையை விட அந்த இடத்தில் குடும்பம் முக்கியம் என்பதை தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். இதில் நாம் யாக்கோபு இந்த இடத்தில் தன்னுடைய குடும்பத்தோடு காரியங்களை பகிர்ந்து கொள்வது வரவேற்கப்படத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அவன் தன்னிச்சையாய் தானாக செய்யாமலும், இரண்டாவதாக இங்கு ராகேலும் லேயாவும் யாக்கோபோடு கூட உடன் நின்று இந்த வேளையில் இந்த குடும்பத்தை கட்டும்படியான காரியத்தில் அவருடைய பங்களிப்பை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எட்டாவதாக தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம், அவருடைய செயலை பார்க்கிறோம். லாபான் உண்மையாலுமே விட்டிருந்தால் யாக்கோபுக்கு தீங்கு செய்திருக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் தேவன் லாபானோடு கூட பேசுகிற வேளையில் தம்முடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் அடிப்படையில் சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்துகிறார். மனித எதிர்ப்புகள் மத்தியிலும் மனிதனுடைய பல யோசனைகள் மத்தியிலும் தேவன் தம் திட்டங்களை நிறைவேற்றும்படியாக காக்கும்படியாக அவர் உண்மைத்தன்மை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். லாபான் தன்னுடைய விக்கிரகங்களை திருடி வந்ததை குறித்து யாக்கோபினிடத்தில் சொன்ன பொழுது அவன் அங்கு அந்த முகாமை தேட அனுமதிக்கிற ஒரு காரியம் என்பது ஒரு திறந்த மனதோடு யாக்கோபு இந்த இடத்துல செயல்படுகிறார். உண்மைதான், ராகேல் அந்த விக்கிரகங்களை திருடி கொண்டு வந்திருந்தால் அதை யாக்கோபு அறியவில்லை. ஆகவே அவன் வெளிப்படையாகவும் இந்த காரியத்தில் விதமான ஒரு குற்றச்சாட்டை அவன் கடந்து போக முடியாத காரியத்தில் தெளிவுள்ளவனாய் செயல்படுவதை பார்க்கும். ஆனால் அதில் வருத்தமான ஒரு காரியம், ராகேல் அந்த குற்றச்சாட்டுக்கு உரியவள், ஆனால் அதை அவள் மறைத்து விடுகிறாள். எப்பொழுதும் தவறான ஒரு வழிமுறையில் குற்றச்சாட்டுகளை நாம் சமாளிக்க முற்படுவது அது சரியானதாக இருக்க முடியாது.
யாக்கோபு இந்த இடத்தில் அவன் ரகசியமாக புறப்படுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை வெளியரங்கமாய் தெரியுமானால் லாபான் தன் மகள்களை நிறுத்தி வைத்து யாக்கோபை தனிமைப்படுத்தும்படியான ஒரு காரியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் தேவன் இந்த இடத்தில் அந்த காரியத்தில் யாக்கோபு ஞானமாய் செயல்படுவதற்கு எதுவாக அவனுக்கு அந்த புத்தியை கொடுத்து வழிநடத்துகிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளை தெரிந்து கொள்ளும் பொழுது அதற்குரிய எல்லா விதமான காரியங்களையும் வாய்ப்புகளையும் வழிகளையும் திறந்து அழகாக அவர்களை வழிநடத்துவதையும் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிற என்பதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஒரு அருமையான அத்தியாயத்தில் பல தேவனுடைய உண்மையான உண்மைத்தன்மையை நாம் பார்க்கும் பொழுது, ஒருவேளை நமக்கு எதிரடையாய் மக்கள் எழும்பலாம், போராடலாம். ஆனால் தேவன் உண்மையுள்ளவராக இருந்து நம்மை காத்து கொள்ளவும் பாதுகாத்து கொள்ளவும் வழிநடத்தவும் பலப்படுத்தவும் வல்லவராக இருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. நன்றி. நாளை தினம் இன்னொரு அதிகாரத்தின் மூலமாக நாங்கள் உம்மை சந்திப்போம். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.